ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்கான கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். என்னோட வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு ஈவினிங் vlog தான் பார்க்க போகிறோம். ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லி அந்த மாதிரி வீடியோ தான் பார்க்க போகிறோம். கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க பாப்பாவையும் அவங்க அப்பாவையும் சேர்த்து வச்சு ஒரு வீடியோ போடுங்க, அவங்களோட பாண்டிங் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பாப்பாவையும் அவங்க அப்பாவும் வச்சு நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக போகிறேன். சரி வாங்க, இப்போ நைட்ல நான் சாப்பாடு எப்படி பண்ணுறேன் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து கரெக்டாக ஒரு 3 மணி போல் இருக்கும். மாமியார் வந்து மணல் அடுப்பு போடுறாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ மழை சீசன் மாதிரி இருக்குது, அதனால் வீட்டுக்குள்ளே ஒன்று போட்டுக்கிட்டு மழை சீசன் இப்போ இல்லை, குளிர் டைம் தான். என்னன்னு தெரியல, நாங்கள் நியூஸ் பார்த்தேருந்து ஒரு 2-3 நாளைக்கு மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி நம்ம ஃபஸ்ட்டு அங்கே இருக்கிற அடுப்பு உடச்சி போட்டுட்டு இங்கே இருக்கிறது இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாமியார். பாருங்கள் மாமியார் எவ்வளோ அழகாக அடுப்பு, 2 அடுப்பாக ஒரு அடுப்பாக சரியாக எனக்கு தெரியல. இங்கே ஒன்று பண்ணுறாங்க, இங்கே ஒன்று பண்ணுறாங்க. உங்களுக்கு கிளியராக தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதை நான் மட்டும் மேலே தூக்கி விட்டுறேன், தூக்கி விட்டால் கிளியராக தெரியும். இது பார்த்தீங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்காங்கல்ல, ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிட்டு இங்கே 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 இந்த சைடு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிடுவாங்க. கட் பண்ண உடனே இதாக வந்துடும். இது தூக்கி விட்டு இருந்தாலும் கொஞ்சம் கிளார் அடிக்குது.
ସାବୁନଟା ଦିଅ ନା, ଟିକେ ଚୁଲି କରିନି, ଯାହା ଖାଇବ ସେ
கேட்டு வச்சு சாப்பிடு.
ଏଇଟା ଇଏ କରିଦେବା। ଏଇଠି ପାଲା ମେଲା ଜଳେଇବା, କାଠ ଜଳେଇବା, ବଡ଼ ଚୁଲି।
அம்மா ஜீபோனி சைட்டி
ପାଣିକା ପକେଇବ।
ஏகோ
ଅଧା ବାଟରୁ ନେସି ଦେବା। ବାପା ଦେଖିନା କହିବ ଆହୁରି ଏଇଠି ଚୁଲି କନି, ସେଇଟା ଭାଙ୍ଗିଦେବା, ଏଇଟା ଶୁଖିନି ବାଲେ ଏପାର ଚୁଲିଟାକୁ ଖୋଲିଦିଅ, ସିଆଡ଼େ ନେସି ଦେବା। ଥାନ ଥାନ ସେଇଠି କୁଣ୍ଡା ରଖିବେ କି ସେ।
இது உள்ள இன்னும் குழி பறிக்கிறாங்க, அதுக்காண்டி பாறையால வச்சு கொத்துறாங்கல்ல.
ଏଇ ଖୁଣ୍ଟାଟା ଅଛି, ନହେଲେ ସେଇଠି କରିଦେବେ।
ம் சரி, நான் பாப்பா அவங்க தனியாக விட்டு வந்துட்டேன், நான் அவளை போய் தூக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாசல் எல்லாமே நான் கூட்டி முடிச்சுட்டு பாருங்கள். ஒலை வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. பாப்பா வந்து தூங்கிட்டா, அங்கே தூங்கிட்டு இருக்கா. வாசலில் தான் நான் தூங்க வச்சுருக்கேன். வாசல் எல்லாமே நான் கூட்டி முடிச்சுட்டேன். அங்கே வந்து வைக்கலுக்கு பார்த்தீங்களா கொசு வந்து நிறைய கடிக்குது. அதுக்காண்டி நான் அந்த கொசு எடுத்து நான் நைட்டில் புகை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். குளிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நான் ட்ரெஸ்ஸை வந்து காய வைக்கல, ட்ரெஸ்ஸை காய வச்சிடலாம்.
மேடத்துமே நான் வந்து காலையிலே குளிக்க வச்சிருக்கேன் சுடு தண்ணி வச்சு. இப்போ கொஞ்சமாக தூங்கிட்டு இருந்தாங்க, அதுக்காட்டி எந்திரிச்சிட்டாங்க. நாங்கள் பேசுறத பார்த்து எந்திரிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சமாக பொட்டு பவுடர் அடித்து சந்தனம் வச்சு விட்டுருக்கேன். பாருங்க பாப்பாவோட ட்ரெஸ் இன்னைக்கு தான். சும்மா சிம்பிள் வீட்டில் தானே இருக்க போறா. அவர் 5 நிமிஷத்துல ட்ரெஸ் எல்லாம் வீணாக்கிடுவா. எங்க பாருமா, அங்க பாரு, அங்க பாரு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா, அங்க ஹாய் சொல்லு. ஹாய் ஆண்டி, ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
அவங்க விளாட்ற பிஸியில் இருக்காங்க. சரி விடுமா, அவ விளையாட போறா. அவங்க அப்பா கிட்ட போறா இப்ப. அவங்க அப்பா கிட்ட போறா.
କି କି
<laughs>
ହେଇଛି।
சரி வீடு போதும், போய் தண்ணி போடு போ. அப்பா தண்ணி போட போயிட்டாரு போ. அங்க செடிக்கு தண்ணி போறாரு. நீனு போறியா அப்பா கூட? ஆ, அங்க போறியா தோட்டத்துக்கு அப்பா கூட? இங்க பாருங்க, முந்தா நேத்து உளுந்துட்டா. உளுந்து இங்க பாரு. ஏ பாப்பா, பாப்பா இங்க பாருமா, இங்க பாரு. அம்மா பாறான், அம்மா பாரு சாமி. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு சின்ன பொண்ணு. அவங்க கோழியை பார்த்துட்டாங்க, அவங்கள பார்க்க மாட்டாங்க. இப்போ இறங்குவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் வந்து மார்க்கெட் போயிருந்தார். நம்ம ஊர் மார்க்கெட்டில் குண்டான்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அங்கே மார்க்கெட் போயிருந்தார். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து செடி வாங்க தான் போயிருந்தார். என்னென்ன செடி இங்கே பார்த்தீங்களா, மேடத்துக்கு தாத்தாவை பார்த்தோன்னே எவ்வளோ சந்தோஷமாக எப்படி ஒரு இதாக பேசி விளாண்டுட்டு இருந்தார். சரி வாங்க, மாமனார் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி பேகை திறந்து பார்த்தா தான் தெரியும். அதுக்கப்புறம் மாமனார் கீழே உட்காரு, என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார் மாமியார் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் இதை பார்த்த உடனே புதினான்னு நினச்சி ஏமாந்துட்டேன் தெரியுமா. பார்த்த உடனே புதினா மாதிரி இருந்துச்சு. நான் நினச்சேன், மாமனார்ட்ட நான் சொன்னேன் புதினா விதை இருந்தால் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. நான் தூரம் பார்த்து புதினா வாங்கிட்டு வந்துட்டாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டேனே. ஆனால் பார்த்தா அது எல்லாமே தக்காளி தாங்க. எல்லாமே நாட்டு தக்காளி, இந்த சின்ன தக்காளி, பெங்களூர் தக்காளி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க தக்காளி செடி. அந்த எல்லாமே அவர் வாங்கிட்டு வந்திருக்காரு. தக்காளி நம்ம விதை தான் வச்சுருக்கோமா, அதனால வந்து பத்தாது நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்கு. அதனால நிறையா இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் வாழைப்பழம் நாளைக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்காண்டி வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தார் பாருங்க. அதுக்கப்புறம் கீரை, இந்த கீரை பேர் எனக்கு இங்கே ஒடிசாவில் அந்த கீரை பேர் வந்து கொழம்பு சகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒடிசாவில் வெள்ளைக்கீரை ஏதோ ஒன்று தமிழில் வெள்ளாட்டங்கீரை ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. எனக்கு தெரியல சரியா, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இவ்வளோதான் வாங்கி அவர் காசு எடுத்துகிட்டு போனது ஒரு 300 போல் தான் எடுத்துகிட்டு போயிருந்தார். அதுக்கு எல்லாமே அதில் தான் அவர் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு.
வாங்கிட்டு.
இவர் எங்கேயோ செப்பல் குளிச்சுட்டு செப்பல் வந்து எங்கே வச்சுருக்காரு பாருங்க, கழுவிட்டு. இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நம்ம வந்து தண்ணி போட்டிருந்தாருல்ல, அந்த தண்ணி எல்லாமே எந்த அளவுக்கு தண்ணி போட்டிருக்காருன்னு தெரியல. நானுமே தண்ணி தூக்கி கொள்ளல, அவர் மட்டும் தான் தனியாக தண்ணி போட்டிருந்தாரு. மிஷினுமே கொஞ்சம் வீணாயிடுச்சு, அதனால ஒன்றும் பண்ண முடியல மிஷினில். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே தண்ணி போட்டு முடிச்சிருக்காரு. இந்த சைடில் கொஞ்சம் தண்ணி போடல, அப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு பாருங்கள். செடி எல்லாமே பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வீட்டிலே இது பண்ண, நம்ம வீட்டிலே வந்து எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அந்த மாதிரி எனக்குமே ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் தக்காளி மிளகாய் மட்டும்தான் வரல. மற்ற நேற்று வாங்கிட்டு வந்த தக்காளி எல்லாமே மாமனார் வந்து வீட்டுக்காரு மாமியார் 3 பேருமே நேற்று நைட்டே வந்து புதைச்சிட்டாங்க. நட்டு வச்சுட்டாங்க பாருங்கள். ஃபுல்லாக நட்டு வச்சுட்டாங்க. அது ஃபுல்லாக காலையில் தண்ணி ஊற்றணும், உரம் போடணும், அதுக்கப்புறமே தண்ணி ஊற்றணும்.
பாருங்கள். அதுக்கப்புறம் கமலில் ஒரு 2-3 சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, பாப்பாவுக்கு கன்னத்தெல்லாம் வெள்ளை வெள்ளையாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அது என்னன்னே தெரில. பாப்பாவுக்கு வெள்ளை வெள்ளையாக, பாப்பாக்குன்னு இல்லை, இந்த ஊரில் இருக்க நிறைய பேருக்கு அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கு. நான் கேட்டால் அந்த மாதிரி இப்போ நெல் சீசன் இல்லை, அது வந்து பூ வெடிக்குமா நெல், அந்த டைமில் பார்த்தா அது அந்த மாதிரி ஆகும்னு சொன்னாங்க. நெல் கட் பண்ண வேணா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாப்பாவுக்கு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. நானே ஆரம்பத்தில் நினச்சி பயந்தேனே அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே செடி போட்டாச்சு, எல்லாத்தையுமே போட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி மணல் எடுக்கிற வேலை இருக்குது, மணல் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கீரை பேர் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.